இந்திய எல்லைப் பகுதியில் சீன ராணுவம் ஊடுருவியதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஏ கே ஆண்டனி நாடாளுமன்றத்தில் இன்று விளக்கம் அளிக்கிறார். இந்திய எல்லைப் பகுதியில் சீன ராணுவம் அத்துமீறி ஊடுருவி கூடாரம் அமைத்ததாக கடந்த சில மாதங்களாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதனையடுத்து பிரதமர் manmohan singh இன் உத்தரவுப்படி தேசிய பாதுகாப்பு ஆலோசனைக் குழு கடந்த மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை எல்லைப் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டது. மக்களவையில் நேற்று பேசிய பாஜக மூத்த தலைவர் yashvanth sinha, இந்திய எல்லையில் சீன ராணுவம் அறுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு ஊடுருவியதாக வெளியான தகவல்களை சுட்டிக்காட்டி இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சர் ஆண்டனி உடனடியாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கமல்நாத், இந்த விவகாரத்தை தாங்கள் கவனத்தில் கொண்டிருப்பதாகவும் இதுகுறித்து பாதுகாப்பு அமைச்சர் இன்று விளக்கம் அளிப்பார் என்றும் கூறினார். பாதுகாப்பு அமைச்சர் ஆண்டனி இன்று பிற்பகல் நாடாளுமன்றத்தில் விளக்கம் அளிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.